Hey all, welcome back to my channel. Two thousand twenty சிக்ஸ்க்கான T N P S C group two group four வந்து நம்ம சேனலில் மந்த்லி பிளான்ஸ், வீக்லி பிளான்ஸ், அப்புறம் ஷெட்யூல்ஸ் அந்தமாரி நம்ம சேனலில் அப்லோட் ஆகும். வாங்க என்னோட சேர்ந்து படிக்கலாம், நம்ம குரூப் ஸ்டடி பண்ணலாம். அதுக்கான நோட்ஸ் அண்ட் மெட்டீரியலும் நம்ம சேனலில் அப்பப்போ அவைலபிளாக இருக்கும். அப்பப்போ நம்ம போடுவோம், எல்லாத்தையும் பாருங்கள். ஃபஸ்ட்டு டே ஒனில் இந்திய பொருளாதாரம் லெவன்த்துன்னு போட்டிருந்தோம். இப்போ day one, day two, day த்ரீன்னு போட்டோம்ல பிளானு, அது வந்து கம்மிங் சண்டேலேருந்து உங்களுக்கு நோட்ஸ் வந்து நம்ம சேனலில் இருக்கும், பார்த்துக்கோங்க, ஜாயின் பண்ணுங்கள். இந்த நோட்ஸ் இப்போ இந்த புக்கு வந்து லெவன்த்து புக்கு வந்து மெட்டீரியல் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் டெலகிராம் சேனலில் நான் உங்களுக்கான நோட்ஸு உங்களுக்கு போடுறேன். டே ஒன்க்கான நோட்ஸு, மெட்டீரியல், அப்புறம் வந்து லைன் பை லைன் நோட்ஸ் உங்களுக்கு வேணுனாலும் இப்போ புக்கில் வந்து ஃபுல்லாக வாசிச்சுட்டு வாசித்து முடிச்சுட்டு உங்களுக்கு ரிவிஷன் பார்க்குறதுக்கு லைன் பை லைன் நோட்ஸும் நம்ம சேனலில் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எ எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஜிஎஸ், ஜிஎஸ்க்கு அப்புறம் மேக்ஸ் பிளான் போட்டிருக்கோம். Maths plan one, plan two, plan three அப்படி வரும். உங்களோட டைம் அண்டு உங்களோட ஒர்க்குக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஷெடியூல்ஸ் போட்டுங்க. பிளான் நான் கொடுத்துட்றேன், என்றைக்கு படிக்கணும் எப்போ படிக்கணுங்கிற வந்து ஷெடியூல் நீங்கள் போட்டுங்க. நம்ம சேனலில் ஷெடியூல்ஸ் வேணுனாலும் ஷெடியூலும் போடுவோம். உங்களுக்கு அது ஒத்து வரலன்னா நீங்களும் ஒரு ஷெடியூல் போட்டுக்கலாம். ஆனால் பிளான் நம்ம சேனலில் பிளான் இருக்கும். பிளானுக்கான நோட்ஸ் உங்களுக்கு அப்கமிங் டேஸில் வந்துகிட்டே இருக்கும், நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கலாம். நான் என்னென்ன படிக்க போகிறேங்கிறதையும் உங்களுக்கு அப்பப்போ வீடியோஸ் வரும்.
தமிழுக்கான வீடியோவும் உங்களுக்கு பிளான் வரும்.
என்னோட சேர்ந்து நீங்களும் படிங்க.
தமிழுக்கான நோட்ஸும் உங்களுக்கு வரும்.
மேக்ஸோட சால்வ் வீடியோஸ், அப்புறம் எந்தெந்த யூடியூப் சேனல் நான் சால்வ் பண்ணுறேன், ஸ்கூல் புக்ஸ் ரெஃபர் பண்ணுறது இருக்கும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க.
எந்தெந்த சோர்ஸ்லேருந்து தமிழ் எடுத்து படிக்கணும், மெட்டீரியல்ஸ் எது ஈஸியாக இருக்கும், அப்புறம் ரிவிஷன் பண்ணுறது. ஒரு இப்போ வந்து ஒர்க்கு போயிட்டு படிக்கிறதுனால வந்து ஒரு நாள் ரொம்ப
ரொம்ப நம்ம வந்து நிறையா படிக்க முடியாது. ஒரு நாள் படித்தோன்னா நெக்ஸ்ட் டே ரிவிஷன் அந்த மாதிரி தான் வச்சுக்கணும். நம்ம எவ்வளோ படிக்கிறோமோ அதுக்கான ரிவிஷன் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு நம்ம படிக்க ஃபஸ்ட் நாள் படிக்கிற பிளான் வந்து நெக்ஸ்ட் டே அந்த பிளானோட ரிவிஷன் வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு டே டூ பிளான் படிக்கிறோன்னா நெக்ஸ்ட் டே வந்து அதோட ரிவிஷன் அந்த மாரி வச்சுக்கணும். ஜிஎஸ், மேக்ஸு, நெக்ஸ்ட்டு தமிழ், அந்தமாரி ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பிளான்ஸ் வந்துகிட்டே இருக்கும், நீங்கள் படிக்கலாம். இதோட மெட்டீரியல் உங்களுக்கு பிடிஎஃபாக வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம டெலகிராம் சேனலை உங்களுக்கு நான் கொடு கொடுக்குறேன்.
நெக்ஸ்ட்டு ஷெடியூல்ஸ்லாம் படித்து முடித்தோன்னா மந்த் எண்டில்.
Test one, test two, test three அந்தமாரி டெஸ்ட்டும் நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்கும். டெஸ்ட்டு வந்து பிடிஎஃப் மெத்தடில் இருக்கும். பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். டெஸ்ட்லாம் எப்படி ஈஸியாக போடலாம், ட்ரிக்ஸு, அப்புறம் மேக்ஸ் வந்து மேக்ஸ் வந்து ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ்லாம் வந்து நிறையா நம்ம சேனலில் இருக்கும். எந்தெந்த சேனல் ரெஃபர் பண்ணலான்னு நிறையா நம்மளுக்கு அப்டேட்ஸ் அப்பப்போ நம்ம கொடுத்துட்டே இருப்போம்.
சேனலில் கொடுக்குற டெஸ்ட்டு வந்து பிடிஎஃப் மெத்தடில் இருக்கிறதுனால ஓஎம்ஆர் ஷீட் எடுத்து நீங்கள் ஷர்ட் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் நம்ம எப்படி நம்ம டைம் மேனேஜ் பண்ணுறது எக்ஸாம் டயத்தில் நம்மளுக்கு வந்து ரொம்ப சஃபர் ஆகும். அதனால் ஒவ்வொரு டெஸ்ட்டும் ஓஎம்ஆர் ஷீட்டில் நம்ம வந்து டைமிங் வச்சுக்கிட்டு நம்ம வந்து சால்வ் பண்ணி பார்க்கணும்.
வேறு எந்த எக்ஸாம்.
எக்ஸாம் பற்றி எந்த டவுட்டாக இருந்தாலும் நம்ம சேனலில் கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லலாம், அதனால் சால்வ் பண்ணலாம். இப்போ Day one டே டூ இதுக்கு அந்த மெட்டீரியல் வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து இதை வந்து கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா நம்ம டெலகிராம் சேனல் லிங்க்கும் கொடுக்குறேன். இப்போ Day one வந்து இப்போ ஜிஎஸ் வந்து போட்டிருக்கோமா, day five days plan, next maths போட்டிருக்கோம், நெக்ஸ்ட்டு தமிழ் வரும் உங்களுக்கு. தமிழ் வந்து ரொம்ப ஈஸியாக எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறதுலாம் நம்ம சேனலில் இருக்கும்.